வணக்கம், A&K Buy Sell Properties. இன்றைக்கி நல்ல ஒரு வீட்டு மனை லேண்ட் ஒன்று விற்பனை கொண்டு வந்திருக்கோம். இது எங்கே லொக்கேட் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட் பரசேரி, பரசேரி டு ஆளூர் போகிற ரூட்டில் பரசேரி ஜங்ஷன்லேருந்து அரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் நம்ம லேண்டு லொக்கேட் இருக்குது. பதினாறு அடி வீதி வழிப்பாதையோட நார்த் ஃபேஸிங் பார்த்து அமைஞ்சிருக்கு. இதுதான் நம்ம லேண்டு. டோட்டல் ஏரியா பார்த்தீங்கன்னா நாலு சென்ட் வருது. நல்லா டெவலப் ஆகி வரக்கூடிய ஏரியா. பக்கத்தில் எல்லாமே வீடுகள்லாம் இருக்குது. இந்த லேண்டுக்கு அவங்க கோட் பண்ணுற ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா சென்ட்டுக்கு நாலு லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க. ப்ரைஸுமே நெகோஷியபிள் தான். யாருக்காவது தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் கொடுத்துட்டு கான்டாக்ட் நம்பரில் கால் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஆர் ஃபேமிலி யாராவது பரசேரி சுற்றி சரௌண்டிங்கில் வீடு போடுறதுக்கு வீட்டு மனை தேடிட்டு இருக்காங்கன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மேலும் யாருக்காவது இடங்கள், வீடுகள், வீட்டு மனைகள், தோப்புகள், வயல்கள் வாங்கணும் விற்கணும்னாலும் எங்கள் ஏஎன்கே பைசல் ப்ராப்பர்ட்டிஸை கான்டாக்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.